பெரியகுளத்தில் ஆடி18 முன்னிட்டு குலதெய்வ வழிபாடு மிகவும் மகிழ்ச்சியாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர் அருளாளில் ஏறி நின்று பொதுமக்களுக்கு அருள்வாக்கு கூறினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் உள்ளது மதுரை வீரன் சாமி, முத்தையா சாமி, பெத்தனசாமி, கருப்பணசாமி உள்ளிட்ட சுவாமிகளை குலதெய்வமாக நினைத்து பெரியவர் மற்றும் அதை சுற்று வட்டார பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் குலதெய்வ வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு பாலசுப்பிரமணியம் திருக்கோவில் வராக நதிக்கரையில் சுவாமி பெட்டிகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அங்கிருந்து பெரியகுளம் முக்கிய வீதிகள் வழியாக சுவாமி பெட்டி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டனர். இதில் பக்தர் அருள்வாளில் ஏறி நின்று அங்கிருந்த பொதுமக்களுக்கு அருள்வாக்கு கூறினார். பின்னர் சாமி பெட்டியை கோவிலுக்கு கொண்டு வந்து சாமிக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.